Good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ரவை வச்சு தான் நம்ம ரெண்டு Sweet recipe செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டு மூணு பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பெரு பெரிய பொருள்னு பார்த்தா ரெண்டு மூணு பொருட்கள் தான் பெருசாக இருக்கும், மற்றெல்லாம் சின்ன சின்னது தான். இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வாங்க எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு இது பேன் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை ப போட்டுக்கிறேன். அதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். ஃப்ளேம் வந்து நம்ம ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது. நார்மல் ஃப்ளேமில் வச்சு நம்ம கலக்கி விட்டுட்ருக்கலாம். நமக்கு வந்து இது கம்பி பதம் வரணும், ஒரு கம்பி பதம் வரணும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம் கொஞ்சம் நேரம். பாருங்கள், நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. ஆனாலும் இன்னும் கம்பி பதம் வரல. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம குங்குமப்பூ கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு குங்குமப்பூவும் ரெண்டு ஏலக்காவும் தட்டி போட்டுக்கலாம். இது நல்லா வாசனை கொடுக்கும், ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதுக்காக தான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து ஃபுட் கலர் வந்து நம்ம எல்லோ சேர்த்துக்கலாம். இது சும்மா லைட் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். பாருங்கள், நல்லா க சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. கம்பி பதமும் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. நம்ம கை வச்சு பார்க்கலாம். வர ஸ்டேஜ் தான். இன்னும் ஒரு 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 செகண்ட் இருக்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வந்திருக்கும். நான் எடுத்து வச்சிட்றேன். இப்போ வந்து வேறு ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து நான் கடலை மாவு போட்டுக்கிறேன். அதை வறுக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய்யின்னு பார்த்தா நம்ம மொத்தமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் விடுவோம். அதனால் நெய்யும் அதிகமாக தேவை இருக்காது. இது கைவிடாமல் நல்லா கிளறி கொடுக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு போடுறப்ப வந்து கடலை மாவும் வந்து கெட்டியாக தெரியும். நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும்போது அதுவும் நைஸ் ஆயிரும். இப்போ வந்து இதுலேயே ஒரு கப் அளவுக்கு வந்து நான் ரவை சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப்பு அதையும் அதிலேயே சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரவையும் கடலை மாவும் நல்லா கலந்து வரணும். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்குது. நம்ம கலந்து கரண்டியில் அழுத்தி விட்டு நல்லா கிளறும்போது நல்லா வந்துடும். ரவை நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம ந ஃப்ளேமை குறைச்சி வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பர்பி வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இதை நம் இதில் வந்து நம்ம வந்து பாகு எடுத்து வச்சதை ஊற்றிக்கலாம். இது சர்க்கரை பாகுனால இதை ஃபில்ட்ரு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிளறி விட்டுக்கலாம் கரண்டியில்.
சிம்மில் தான் வச்சு செய்யணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். பாருங்கள், நான் சாதாரண பாத்திரம் தான் வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் கடாய் வைக்க கிடையாது. அதனால் சிம்மில் வச்சு செஞ்சுக்கலாம். நல்லா திரண்டு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கரண்டியில் அழுத்தி அழுத்தி நம்ம கிளறி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறுனா போதும். ஏற்கனவே நம்ம வறுத்த மாவு தான், அதனால் நம்ம அஞ்சு நிமிஷம் கிளறுனா போதும். பாருங்கள், நல்லா ஒட்டாத நல்லா திரண்டு வரும். பாருங்கள், இப்போ ஒரு நெய் தடவை நான் ஒரு பாத்திரத்தை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கிளறின உடனே சூடாக அதில் போட்டுடலாம். அப்போ தான் நல்லா நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளுடைய பர்பி ரெடி ஆகிட்டுருக்கு. கைவிடாத கிளறணும். பாருங்கள், நல்லா பாத்திரத்தில் ஒட்டாத நல்லா திரண்டு வருது பாருங்கள். நம்ம நெய் கூட அதிகமாக ஊற்ற கிடையாது. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு பர்பி. நம்ம வந்து நெய் தடவின தட்டில் ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம தடவி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து நம்ம பாதாமை வந்து துருவி போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ஒரு நம்ம வந்து ஸ்வீட் கடையில் வாங்குகிற பர்பி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சூடாக இருக்கும்போதே நம்ம கத்தியில் ச ஸ்லைசஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் டைப்பில் தான் பண்ணிக்கிறேன். சூடாக இருக்கும்போதே பண்ணிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து அது நல்லா இறுகிட்ட வாட்டி நம்ம எடுத்தோம்னா சீக்கிரமாக ஈஸியாக வரும். அதுக்காக தான் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பண்ண பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான பர்பி தான் இது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் விட்டாவே இது நல்லா இறுகிரும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள், எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் இந்த ரெசிபி. கடையில் போய் வாங்காமல் வீட்டில் நம்ம இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், நம்மளுடைய ரவை பர்பி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து ரவா புட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன். அதை வாணலில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஃப்ளேமை வந்து எப்பொழுதுமே குறைச்சி வச்சு நம்ம வறுக்கணும். ரவையோட கலர் மாறக்கூடாது. கைவிடாத ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். ரவையோட வாசனை வர வரைக்கும் நம்ம வறுக்கணும்.
இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்துருந்தேன். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இதை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த அடுப்புலேயே நான் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கிறேன், ஒரு டம்ளர் அளவுக்கு. தண்ணி சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம ரவையில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அது நல்லா கலந்து விட்டுக்கணும் எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போ வந்து சுடு தண்ணி வந்து ஒரு ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கணும். சூடாக இருக்கனால நான் கையை கரண்டி வச்சு நான் கிளறி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம ஆறினால நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும். இதுக்கு ஏலக்காய் போட்டு நல்லா வாசனைக்காக உப்பையும் ஏலக்காய் போட்டுக்கலாம், இல்லை பின்னாடி கூட போட்டுக்கலாம். உப்பை வந்து நான் இட்லி தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லா ஒரு வெள்ளை துணியை நல்லா அலசிட்டு அதில் வச்சுக்கிறேன். அதில் வந்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சாரி ரவையை வந்து இதில் போட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா பூவாட்டம் நல்லா இருக்கும். இது தேங்காய்லாம் போட்டு செய்கிறனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது நம்ம சாப்பிட்லாம். ஸ்கூல் வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். கொஞ்ச நேரத்தில் இது செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இந்த மாதிரி கையில் வந்து நம்ம இது பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து கவர் பண்ணுற மாதிரி அந்த மீதி இருக்கிற துணியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இல்லாட்டினா தண்ணி அதில் ஒழுகி கெட்டியாயிரும். இப்போ வந்து இட்லியில் இட்லி குண்டானில் வச்சு நம்ம மூடி போட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கள், பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா உதறி விட்டுக்கலாம். பாதிக்கு வந்து துணியிலே ஒட்டிகிட்ருக்கோம், அதனால் நம்ம நல்லா உதறிக்கணும். இப்போ வந்து கட்டியாக இருக்கிறத கரண்டி வச்சு இப்படி மசிச்சாவே நல்லா வந்துடும், தனியாக வந்துடும். பாருங்கள், இப்போ வாட்டை இருக்குதுன்னு பாருங்கள். இதில் கொஞ்சம் மூணு ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். துருவின தேங்காய் வந்து நம்ம வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ந கிளறிக்கலாம். தேங்காய் நிறையா போடுற அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு அரை முடி தேங்காய் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை விட இதுதான் ஹெல்த்தி. நாட்டு சக்கரை போடுறதுனால இதோட கலர் மாறிடும். இருந்தாலும் இது ஹெல்த்தினால நான் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறேன்.
ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது நல்லா கிளறிக்கலாம். நாட்டு சக்கரை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறிக்கலாம். நம்ம கரண்டி வச்சு எல்லாம் கிளறிக்கணும். பாருங்கள், ஏலக்காய், தேங்காய், நாட்டு சக்கரை எல்லாம் ஒன்றா கலந்த மாதிரி நல்லா நம்ம இப்போ இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு பவுலுக்கு நான் போட்டுக்கிறேன். அழுத்தி வந்து நம்ம பாருங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய புட்டு ரவா புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது கார்னிஷ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் வச்சு நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய ரவா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஹெல்த்தியான ரவா புட்டு செஞ்சு குழந்தைங்கள அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் அறையில் எந்த ரெசிபியாக இருந்தாலும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.